ஜெபீம். இன்று காலையிலே ஒரு மரண செய்தி பட்டியலினத்து மக்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை அளிக்கின்றது. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கில் ஏ ஒன் குற்றவாளியாக இருந்த நாகேந்திரன் அவர்களை ஸ்டான்லி மருத்துவமனையில் மரணமடைந்து விட்டார் என்று தமிழக அரசு ஒரு பெரும் சதி திட்டத்தை தீட்டி வருகின்றது. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்றிய பின்பு இதுவரை தமிழக அரசு அந்த வழக்கின் கோப்புகளை சிபிஐ வசம் ஒப்படைக்காமலும், தற்போது ஏ ஒன் நாகேந்திரனுடைய மரணம் ஒரு மர்ம மரணமாகவே எண்ணப்படுகின்றது. காரணம், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கில் தமிழக அரசின் சதி திட்டம் இருக்கின்றது என்பது மேலும் மேலும் தெளிவாக தெரிந்து கொண்டே இருக்கின்றது. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இந்த வழக்கினை சிபிஐ விசாரணைக்கு வரும் நேரத்தில் பட்டியலினத்தின் ஒரு அமைப்பான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய போக்கு பட்டியலினத்து மக்களை எல்லாம் மடைமாற்றம் செய்வது போல் தெரிகின்றது. விடுதலை சிறுத்தைகள் எப்பொழுதெல்லாம் பட்டியலினத்து மக்களினுடைய பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுக்குமோ அப்பொழுதெல்லாம் அவர்கள் மடைமாற்றம் செய்வது போல் சில காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மர்ம மரணமும் அந்த அரசினுடைய கையாலாகாதத்தனமும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையில் யாருக்கெல்லாம் இந்த சதித்திட்டத்தில் பங்குள்ளதோ அதையெல்லாம் மூடி மறைப்பதற்கான செயலாகவே மக்கள் தேசம் கருதுகிறது. ஏன் நாங்கள் சனாதனம் சனாதனம் என்று கூவிக்கொண்டிருக்கின்றார்கள்? மேலும் விடுதலை சிறுத்தைகள் யாரை வேண்டுமானாலும் உடனே சங்கிகள் என்று அவர்கள் சங்கிகளுக்கு ஆள் சேர்க்கும் பணியை ரொம்ப தீவிரமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். முதலில் விடுதலை சிறுத்தைகள் சங்கிகளுக்கும் சனாதனத்தை பரப்புவதையும் அவர்கள் நிறுத்த வேண்டும். அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி வளரும் போது பட்டியலினத்தில் அதிலும் குறிப்பாக பறையரின மக்களை பலி கொடுத்து அந்த பறையரின மக்களை வைத்து அவர்கள் அரசியல் செய்தார்கள். தற்போது அவர்கள் நாங்கள் பொதுவான இயக்கம் என்று அவர்கள் கூறினாலும் அவர்கள் கூட்டணியில் வைத்திருக்கக்கூடிய எந்த ஒரு கட்சியும் அவர்கள் கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட திருமாவளவனை ஜாதிய ரீதியான ஒரு தலைவராகத்தான் பார்க்கின்றார்களே தவிர அவரை யாரும் ஒரு பொது தலைவர் என்று இதுவரை எந்த கட்சியும் அவரை பார்த்ததில்லை. அப்படி இந்த பறையரின மக்களை பலி கொடுத்து இந்த பறையரின மக்களுடைய வேர்வை ரத்தம் இதையெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் இன்று உங்களுடைய கட்சி தேர்தல் கமிஷனால் அங்கீகரிக்கப்பட்ட நிலையிலும் இந்த பட்டியலத்து மக்களுக்கு எதிராகவே நீங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய இந்த நிலை மாற வேண்டும். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கினை உடனடியாக தமிழக அரசு அந்த வழக்கு ஆவணங்களை எல்லாம் சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும். அது ஒப்படைக்க தவறுமையானால் மக்கள் தேச கட்சி தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கும் என்பதனை கனத்த மனதுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜெய்பீம்.